தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது பின்பற்றப்பட மாட்டாது, தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை அப்படின்னு உருவாக்கி அரசாங்கத்தில் சமர்ப்பிக்கிறாங்க. அரசாங்கம் அதை அப்படியே எடுத்துக்கல. பள்ளி கல்விக்கு அப்படின்ட்டு ஒரு கல்விக் கொள்கையும், உயர்கல்விக்கு அப்படின்ட்டு இன்னொரு மாநில கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மனப்பாடம் செய்து அப்படியே ஒப்பிக்கக்கூடிய இந்த முறை இருக்கு இல்லையா? இனிமேல் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மட்டும்தான் பொதுத் தேர்வு. எல்லா போர்டும் தமிழை கட்டாயமாக பயிற்றுவிக்கணும். படிப்பாற்றல் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் படைப்பாற்றலும் உருவாக்கக்கூடிய வகையில் சிறார்களுக்கு போக்சோ நடைமுறைனா என்ன, போக்சோ சட்டம் என்னெல்லாம் சொல்லுது அப்படின்ற மாதிரியான பாடங்களும் அறிமுகப்படுத்தப்பட இருக்கு. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூக அரசியல் சார்ந்த மிக முக்கியமான நிகழ்வுகளை அதனுடைய விரிவான பின்புலத்தோட வீடியோக்களாக நமது TN TALKS YouTube சேனலில் வெளியிட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த கல்விக் கொள்கை ஏன் உருவாச்சு, இதில் கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன, இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, இது அத்தனையுமே இந்த வீடியோவில் கொஞ்சம் சுருக்கமாகவே பார்ப்போம். அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா விடுதலை பெறுது ஆங்கிலேயர்கிட்டருந்து. முதல் இருபது ஆண்டுகள் பார்த்திங்கன்னா உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறதுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அதே சமயத்தில் முதல் கல்வி அமைச்சரான அபுல் கலாம் ஆசாத்தும் நாடு முழுவதும் ஒரு கல்வி பரவலாக்கத்துக்கு பல்வேறு விஷயங்களை முன்னெடுக்கிறார். அந்த சமயத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் முதலாவது கல்விக் கொள்கை உருவாக்கப்படுது. அப்போ இந்தியாவில் இந்த மாதிரியான பன்மைத்துவம் இந்த நாட்டில் என்ன மாதிரியான கல்வி இருக்கணும், அதுக்கு என்ன மாதிரியான தரவுகளை நம்ம பின்பற்றணும் அப்படின்ற மாதிரி ஒரு கல்விக் கொள்கையை வடிவமைக்கிறாங்க. அதுக்கு பிறகு இரண்டாவது கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இந்திரா காந்தி டிசைன் பண்ணுறாங்க. அப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய அறிவியல் தொழில்நுட்பங்கள்லாம் கணக்கில் வச்சுக்கிட்டு அவங்க அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ரிவைஸ் பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அப்போ இருந்த பிரதமர் பி வி நரசிம்மராவ் என்ன பண்ணுறாருன்னா தாராளமயமாக்கலை அறிவிக்கிறாரு. அதுக்கு பிறகு உலக நாடுகள்லேருந்து முதலீடுகள் இந்தியாவுக்குள்ளே வருது, பல்வேறு தகவல் பரிமாற்றங்கள் ஏற்படுது. இதுக்கு தே இதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கொள்கையை கொஞ்சம் ரீடிசைன் பண்ணுறார். ஆனால் டோட்டலாக மாற்றலை. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபதில் பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவில் மூன்றாவது முறையாக தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது அப்படின்ற ஒரு விஷயத்த அறிமுகப்படுத்துகிறார். அதுக்கு மத்திய அமைச்சரை ஒப்புதல் தருது. பல்வேறு மாநிலங்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் தமிழ்நாடு உள்ளிட்ட சில மாநிலங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஏன்னா இந்த கல்விக் கொள்கை இதற்கு முந்தைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, அப்புறம் மாடிஃபை பண்ணப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, இதற்கெல்லாம் முற்றிலும் மாறுபட்ட விதத்தில் இருக்குது. இது வந்துட்டு அரசியல் இதில் அதிகமாக, சித்தாந்தங்கள் அதிகமாக இதில் கலக்கப்படுது. குறிப்பாக இதில் மும்மொழி கொள்கைக்கு முக்கியத்துவம் தரப்படுது. பல்வேறு வரலாற்று திரிபுகள் இதில் பாடங்களாக இருக்குது, பிற்போக்குத்தனங்கள் இருக்குது. மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புலாம் பொதுத்தேர்வு இருக்குது. இது குழந்தைகளுடைய கற்கும் திறனை வந்துட்டு மட்டுப்படுத்தும். அதே போல் ஆறாம் வகுப்புலேருந்து முதல் வகுப்பு சேரணுன்ற மாதிரி விஷயங்கள், பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டி இது ஒரு காவி மயமாக்கும் முயற்சி அப்படின்னு ஒட்டுமொத்தமாக இந்த தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதை தமிழ்நாடு அரசு நிராகரிச்சது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி மாற்றம் ஏற்படுது. திராவிட முன்னேற்ற கழகம் திமுக அரசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாரு. அவர் வந்துட்ட பிறகு தமிழ்நாட்டில் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது பின்பற்றப்பட மாட்டாது அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. அதே போல் மாநில கல்விக் கொள்கைக்கு அப்படின்ட்டு ஒரு குழு அமைக்கிறார். ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன் தலைமையில் ஒரு குழுவை அவங்க அமைக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அவங்க ஒரு பதினாலு பேர் கொண்ட ஒரு குழு உருவாக்குறாங்க. அதை கல்வியாளர்கள், சமூக வல்லுநர்கள், துறைசார் வல்லுநர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள், இப்படி பல்வேறு நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு பதினாலு பேரை கொண்ட அந்த குழு ஒரு இரண்டு ஆண்டுகளாக ஆய்வு பண்ணி ஒரு ஆறுநூறு பக்கத்துக்கான தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை அப்படின்னு உருவாக்கி அரசாங்கத்திட்ட சமர்ப்பிக்கிறாங்க. அரசாங்கம் அதை அப்படியே எடுத்துக்கல. இதில் இன்னொரு டீம் போடுறாங்க. இதில் எதெல்லாம் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம், இல்லை எதெல்லாம் மாடிஃபை பண்ணி மாற்றலாம், இல்லை எதெல்லாம் நிராகரிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஆறுநூறு பக்க கல்விக் கொள்கையை இன்னொரு முறை சீர்தூக்கி பார்க்குறாங்க. அப்படி சீர்தூக்கி பார்த்துட்ட பிறகு இதில் இரண்டு பகுப்பாக பிரியுது அந்த பரிந்துரைகள். என்ன வேணால், முதல்ல பள்ளி கல்விக்கு அப்படின்ட்டு ஒரு கல்விக் கொள்கையும், உயர்கல்விக்கு அப்படின்ட்டு இன்னொரு கல்விக் கொள்கையுமா இது இரண்டாக பிரிக்கிறாங்க. இதில் இந்த பிரிக்கப்பட்ட இந்த பள்ளி கல்வித்துறைக்கான மாநில கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தான் இன்றைக்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்கார். இதுதான் இதோடைய பின்புலம். இந்த மாநில கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இதில் என்ன மாதிரியான முக்கியமான அம்சங்கள் அப்படின்ட்டு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட இதில் ஒரு அந்த எண்பத்தி மூணு பக்கங்கள் கொண்ட அந்த புத்தகத்தில் ஒரு பத்து பிரிவுகள் பிரதானமாக இதில் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த பத்து பிரிவுகள் என்னன்றதை மட்டும் பார்த்துட்டோம்னா அது எதை நோக்கி போகுது அப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். என்னென்னா, தமிழ்நாடு பள்ளிக்கல்வியின் தற்போதைய நிலை, சூழல், தொலைநோக்கு, இது முதல் பகுதி. சமத்துவம், உள்ளடக்கிய கல்வி மற்றும் சமூக நீதி இரண்டு. அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு மூன்று. கலை திட்டம், கற்பித்தல் மறுசீரமைப்பு மற்றும் மொழிக் கொள்கை நாலு.
இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் திறன்கள் மற்றும் எண்ம கல்வியறிவு, மதிப்பீட்டு சீர்திருத்தங்கள், ஆசிரியர் பணித்திறன் மேம்பாடு, பாதுகாப்பான உள்ளடங்கிய பள்ளிகள் மற்றும் முழுமையான குழந்தை மேம்பாடு, எதிர்கால பள்ளிகளுக்கான நெகிழ்வுத்தன்மை மற்றும் நிலையான உள்கட்டமைப்பு, சமூக பங்கேற்பு மற்றும் பரவலாக்கப்பட்ட நிர்வாகம். இந்த பத்து தலைப்புகள் தான் இந்த மாநில கல்விக் கொள்கையுடைய பள்ளி கல்வித்துறைக்கான அந்த முக்கியமான பதிவுகள் இடம்பெற்றிருக்கு. இந்த மாநில கல்விக் கொள்கையின் மூலமாக சில ஹைலைட்ஸ் சொல்லப்படுது. அந்த ஹைலைட்ஸ் என்னன்றதை நாம் பார்ப்போம். குறிப்பாக மனப்பாடம் செய்து அப்படியே ஒப்பிக்கக்கூடிய இந்த முறை இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட கைவிடப்படுது. மதிப்பீடுகளை நோக்கி, மதிப்பெண்கள் இல்லாமல் மதிப்பீடுகளை நோக்கி இந்த கல்வித்துறை நகருது. அதே போல் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தொடர்ச்சியாக மூன்று பொதுத் தேர்வுகள் நடைமுறையில் இப்போது இருக்குது. இனிமேல் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மட்டும்தான் பொதுத் தேர்வு, பதினோராம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு கிடையாது. அதே போல் மூன்று, ஐந்து, எட்டாம் வகுப்புகளுக்கு தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதுல பொதுத் தேர்வுகள் இருந்து இல்லையா, இப்போ மாநில கல்விக் கொள்கையில் அதுக்கான பொதுத் தேர்வுகள்லாம் கிடையாது. சேர்க்கை வரம்பு ஐந்து வயது. அதே போல் எல்லா போர்டுக்கும் எல்லா போர்டும் தமிழை கட்டாயமாக பயிற்றுவிக்கணும். நாங்கள் இந்த போர்டுங்க அதெல்லாம் நாங்கள் தமிழ் சொல்லித்தர மாட்டோம்னு சொல்ல முடியாது, நீங்கள் கட்டாயமாக சொல்லணும். இது அத்தனையும் தாண்டி தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது மும்மொழி கொள்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்தால், மாநில கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தான தமிழ்நாடு இருமொழி கொள்கைக்கு தான் முக்கியத்துவம். தமிழ் மற்றும் ஆங்கிலம் இருமொழி கொள்கை தான். படிப்பாற்றல் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் படைப்பாற்றலும் உருவாக்கக்கூடிய வகையில் இந்த கல்விக் கொள்கையை அவங்க டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் உடற்கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கு. கண்டிப்பாக வாரத்தில் இரண்டு முறை உடற்கல்வி பாட வேலை இருக்கணும். அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் கெமிஸ்ட்ரி எடுக்கிறேன், மேக்ஸ் எடுக்கிறேன்னா எடுக்கக்கூடாது, அதெல்லாம் கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, கம் மஸ்ட்டாக சொல்லிட்டாங்க. நூலக நாள் ஒன்று கொண்டு வராங்க. முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லேயும் மாதிரி பள்ளிகள், அதே போல் ஒன்றியத்துக்கு ஒரு பள்ளி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் பேசப்படுது. அதே போல் சிறார்களுக்கு போக்சோ நடைமுறைனா என்ன, போக்சோ சட்டம் என்னெல்லாம் சொல்லுது அப்படின்ற மாதிரியான பாடங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய முகவுரை, அதோடைய அடிப்படை கடமைகள்லாம் என்ன அப்படின்றதும் அந்த குடிமையியல் பகுதியில் மாணவர்களுக்கு கற்றுத்தரப்பட இருக்குது. அதே போல் கல்வி தொலைக்காட்சின்னு ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கம் செயல்படுத்திட்டு வராங்க, அதற்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அதே போல் மணற்கேணி அப்படின்னு ஒரு செயலி, ஒரு ஆப், அதையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதன் மூலிமா ஒரு இன்ட்ராக்ஷனை பில்ட் பண்ணுறாங்க. பசுமை பள்ளிகள், ஸ்மார்ட் வகுப்பறைகள், இதுக்கு கூடுதல் முக்கியத்துவம் தரப்படுது. நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண், இந்த திட்டங்களுக்கெல்லாம் கூடுதல் முக்கியத்துவம் தரப்படுது. அதே போல் பிற்போக்குத்தனமான பாடங்களுக்கு புத்தகத்தில் இடமில்லைன்றதை உறுதியாக சொல்லியிருக்காங்க. செயற்கை நுண்ணறிவு, ரொபாட்டிக்ஸ், இந்த மாதிரியான நடைமுறையில் இருக்கக்கூடிய அறிவியல், இந்த இந்த விஷயங்களுக்கு இந்த கல்விக் கொள்கையில் கூடுதல் முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இதை அப்படியே கல்வெட்டாக பதிச்சு வச்சிருக்கணும், இது மாற்றவே கூடாது அப்படின்ற மாதிரி இல்லாமல் மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை மாறி வரும் சமூக, கலாச்சார, பொருளாதார இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை மாற்றிக்கிட்டே இருக்கணும், மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை இது மேம்படுத்தப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு முக்கியமான நெகிழ்வுத்தன்மையோட இந்த கல்விக் கொள்கை அறிமுகமாயிருக்கு. குழந்தைகளுக்கு நிதிசார் கல்வியும் எப்படி வந்துட்டு வரவு செலவு திட்டங்களை கையாளுறது, எப்படி பணத்தை பணத்தோட முக்கியத்துவம் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் உள்ளடக்கக்கூடிய நிதிசார் கல்வியும் இதில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவிலேயே பள்ளி கல்வித்துறைக்கு ஏறத்தாழ நாற்பத்தைந்தாயிரம் கோடி அளவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அந்த வகையில் பள்ளி கல்விக்கு எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டாயிரத்தி எட்நூறு பள்ளிகளுக்கு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, ஒரு கோடியே பதினாறு லட்சம் மாணவர்கள் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இவர்கள் தான் தமிழ்நாட்டின் எதிர்காலம், ஏன் இந்தியாவின் எதிர்காலமும் கூட. அப்போ இவர்கள் எத்தகைய கல்வியை பெற்றால் ஒரு வளமான நம்பிக்கையான சமூகத்தை உருவாக்க முடியும் அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒரு முன்னெடுப்பு தான். அந்த வகையில் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைமுறைக்கு வர இருக்குது. விரைவில் உயர்கல்விக்குமான கல்விக் கொள்கை வெளியிடப்பட இருக்குது. இதில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள் எந்த விதத்தில் நம்ம சமூகத்தையும் நமது மாணவர்களுடைய எதிர்காலத்தையும் சீரமைக்க போகுதுன்றதை பார்ப்போம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் மற்றும் சமூக பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நமது T N Talks YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.